கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பொதுவாக ஆலயத்துக்கு போகிற பொழுது, நம்ம தனியாக ஜெபிக்கிற பொழுது, என் பாவங்களை மன்னிங்க, எனக்கு பாவ மன்னிப்பு வேணும்னு சொல்லிட்டு அநேகர் நம்ம ஜெபிக்கிறத பார்க்க முடிகிறது இல்லையா? பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? நம்ம நீதிமானா மாற்றப்படணும்னா நம்ம கிட்ட என்ன மாறுதல் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. நன்கு கவனிங்க, பாவத்தை மறைக்க கூடாது, அறிக்கை செய்யணும். அப்போ இன்றைக்கு அநேகரை நம்ம ஜெபத்துல அறிக்கை பண்றோம், நான் பொய் சொல்லிட்டேன்ப்பா, நான் இந்த மாதிரி தேவனுக்கு மறைவான பாவங்களை நான் செஞ்சுட்டேன், என்னுடைய அம்மா அப்பாவை ஏமாத்திட்டேன், என் கணவனுக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன், மனைவிக்கு துரோகம் செஞ்சுட்டேன், இல்லைன்னா நான் தேவனுக்கு பிரியமற்ற பல சுபாவங்கள் என்னுடைய வாழ்க்கையில அகமாக இருந்தது உண்டு, என் சிந்தனையில் நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய இருதயத்தின் நினைவுகளை நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதெல்லாம் சரிதான், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறது எல்லாம் சரிதான். ஆண்டவர் அங்க ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க, அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான். அப்ப நன்கு கவனிக்கணும், அறிக்கை செய்தால் மட்டும் போதாது, அதை அத்தோடு உங்க வாழ்க்கையில இனி நீங்க அதை பின்தொடராத படிக்கு, இனி மறுபடியும் அந்த பாவத்தை செய்வதற்கு நீங்க இடம் கொடுக்காத படிக்கு உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அத்தனையும் அவருடைய கரங்களிலே அவர் சித்தப்படி செயல்படுவதற்கு உங்களை நீங்க என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும் இல்லையா? பாவத்தை அறிக்கையிட்டுட்டு மறுபடியும் அதே பாவத்தை செஞ்சா பாவ மன்னிப்பு கிடைக்குமா? இல்லைன்னா ஆண்டவர் கரத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? அன்புக்குரியவர்களை, ஒரு பாவத்தை நீங்க செஞ்சிட்டீங்க, அது தெரிந்து செஞ்சீங்களோ தெரியாம செஞ்சீங்களோ இல்ல மற்றவங்க வற்புறுத்துறதுனால நீங்க செஞ்சீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நீங்க என்ன நிலைமையில அந்த பாவத்துக்காக நீங்க உடன்பட்டீங்க, அந்த பாவத்துக்கு நீங்க அடிமையானீங்கன்னு சரியான வழி ஆண்டவர் அறிந்திருக்கிறார் இல்லையா? அவர் அந்த பாவத்தை வைத்து வைத்து பாவின்னு சொல்லி சுட்டி காட்டுகிற தெய்வம் அல்ல. அவர் அவர் பக்கமாக போனவங்க கிட்ட எப்பொழுதுமே சொல்லுகிற வார்த்தை, இனி போ, பாவம் செய்யாதே, அதிக கேடானது ஒன்றும் உனக்கு நீ வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதே. முப்பத்தி எட்டு வருஷமாய் அந்த பெதஸ்தா குளத்தருகே இருந்த மனுஷன் கிட்ட சுகமாக்கி விட்டு சொன்ன வார்த்தை, இனி உனக்கு கேடானது ஒன்று வராதபடிக்கு பாவம் செய்யாத. விபச்சாரத்துல பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்ன வார்த்தை, இனிப்போ பாவம் செய்யாது. அவர் செய்யாதேன்னு தான் சொல்லுவாரே தவிர, நீ பாவிதானே, நீ பாவம் செஞ்சவங்க தானேன்னு சொல்லிட்டு மனுஷனை போல குத்தி காட்ட மாட்டாரு.
அன்பு ஜனமே, நீங்க ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அது தவறென்று உணர்ந்து மனமாற வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பாவத்தை அப்படி ஆண்டவருடைய சமூகத்துல மனதார அதை அறிக்கையிட்டு, இனி நான் இதை செய்யவே மாட்டேன்ப்பா, செய்யாதபடிக்கு என்னை முழுவதுமாக உங்க கரங்களை என்னை ஒப்பு வைக்கிறேன், உம் சிந்தையோடு வழி நடக்க எனக்கு உங்க பலனை தாருங்க, பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் எனக்கு வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பொழுது அவர் அந்த பலனை உங்களுக்கு கொடுப்பாருங்க. வேதத்துல உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, லூக்கா சுவிசேஷத்துல நீங்க அங்க தியானிக்கிற பொழுது கெட்ட குமாரனுடைய கதை, அதாவது அந்த இளைய குமாரன் என்ன பண்றாரு, தவறான பாதையில போறாங்க, அப்பாவுடைய வார்த்தையை கேட்கல, பரிசுத்தத்தை மறக்கிறாரு, அஹ் நீதியான காரியங்களை மறக்கிறாரு, கீழ்ப்படியாம இல்லாம போறாரு. அப்ப தவறான காரியங்களை உடன்பட்டு வலிகள், வேதனைகள், பஞ்சம், பட்டினி, அவமானம், தனிமை, இதை எல்லாவற்றையும் உணர்றாரு இல்லையா? அப்ப இப்ப அவருக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நான் செஞ்சது பாவம், துரோகம், தவறான ஒரு கிரியைகள், இதனால என்னுடைய வாழ்க்கையை போயிருச்சுன்னு அவருக்குள்ள ஒரு உணர்வு வருகிறது. தான் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. இப்ப அப்பா கிட்ட வந்து அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அப்பா, நான் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செஞ்சுட்டேன், உங்க பிள்ளைன்னு சொல்லப்படுறதுக்கு நான் பாத்திரவான் அல்லன்னு சொல்லிட்டு மனதார தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு மனதார உணர்ந்து அறிக்கை செய்கிறார் இல்லையா? அந்த வார்த்தையிலே புரிகிறது, இனி இந்த ஒரு நிலைமைக்கு மட்டும் நான் போக மாட்டான்ப்பா, என்னுடைய எல்லா தகுதியும் நான் இழந்துட்டேன். அப்பதான் அந்த அப்பா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எல்லார்கிட்டே சொல்றாரு, என்னுடைய குமாரன் மரித்து போனான், பாவத்தினால மரித்து போயிருந்தான், இப்போ அதை உணர்ந்த நீதினால உயிர் தெழுந்துட்டான், காணாம போயிருந்தான் பாவத்தினால, இப்ப மறுபடியும் காணப்பட்டவனா மாறிட்டான் நீதியின் பாதையில கடந்து வந்ததுனால. அதனால நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு சொல்லுகிற வார்த்தையை நீங்க ஒப்பிடுகிற பொழுது, தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்கள் ரட்சிக்கப்படுவதை பார்க்கிலும் ஒரு பாவி மனம் திரும்பினால் பரலோகம் சந்தோஷப்படணும்னு ஆண்டவர் சொல்றாரு இல்லையா? அதுதான் உண்மை. அந்த பாவி மனம் திரும்பி அறிக்கையிட்டு பிழைகளை உணர்ந்து இனி செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு மனநிலைமைக்கு கடந்து வருகிற பொழுது பரலோகத்துல சந்தோஷம் உண்டாகிறது, நம்முடைய ஆத்மாவிலும் மகிழ்ச்சி உருவாக்கப்படுகிறது. அன்பு ஜனமே, நம்முடைய பாவத்தை நம்ம அறிக்கை செய்துட்டு இனி செய்யக்கூடாது என்றும் ஆண்டவரே நான் நீதியின் பாதையில நடக்க வேண்டும் என்று அதை விட்டு விடுவதற்கான ஒரு முழு உத்தரவாதத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவர் பலத்தோடு கூட கையில எடுக்க வேண்டும். இல்லாம நீங்க மறைமுகமாக இன்னும் வெளி தோற்றத்துல அறிக்கையிட்டுட்டு அந்த பாவத்தை தொடர்ந்துட்டே இருந்தீங்கன்னா உங்க ஆத்மாவுல ஒரு பாரம் இருந்துட்டு தான் இருக்கும். அது சொல்ல இல்லையா, நீ இன்னும் அந்த பாவத்துல தான் இருக்க, இன்னும் நீ பொய் சொல்ற, இன்னும் நீ மறைமுகமா தப்பு பண்ற, இன்னும் உனக்குள்ள ஏதோ ஒரு தவறு இருக்கு, உங்க மனசாட்சி உங்களுக்கு விரோதமாக தீர்ப்பு சொல்லிக்கொண்டே இருக்கும் அன்பு ஜனமே. ஆகையினால பாவத்தை அறிக்கையிட்டால் மட்டும் போதாது, அதை விட்டு விட்டால் மட்டும்தான், வேரோடு அதை பிடுங்கி எறிந்தால்தான் கர்த்தருடைய கரத்திலிருந்து இரக்கத்தையும் புது வாழ்வையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆகையினால உங்கள் வாழ்க்கையில என்ன பாவங்களாக இருந்தாலும் அந்த அப்பா கிட்ட மனதார ஒப்பு கொடுங்க. பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கு ஏற்றபடி கர்த்தருடைய சமூகத்தில் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டு நீதியின் பாதையில் நடப்பதற்கு உங்கள் வழிகளை தேவனுடைய கரத்தில் அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை சீராக நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பாவத்தை மன்னிக்க அப்பா உங்க ஒருவருக்கு தான் அதிகாரம் உள்ளது ராஜா. ஆகையினால் எங்கள் பாவங்களை நாங்கள் மனதார உங்கள் சமூகத்துல அறிக்கையிட்டால் மட்டுமல்ல, அத்தோடு அதனை விட்டு விடுவதற்கான பலனை எங்களுக்கு தாரும். விட்டு வந்த பாவத்தை இனி தொடருவதற்கான சிந்தை எங்களுக்குள் எழும்பாத படிக்கு அப்பா உங்க கரங்களை எங்களை வழியாக அர்ப்பணிக்கின்ற ஒரு பலனை எங்களுக்கு தாரும். என்ன வந்தாலும் கலப்பையில் கை வைத்து விட்டு பின்னிட்டு பார்க்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு வேண்டாம் ராஜா. பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி ஓடுகிற ஒரு பிள்ளைகளாக வாழ்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். அனுதினமும் சமூகத்திலே அப்பா நீதிக்கு பிழைத்து வாழுகிற ஒரு பலனை தாரும். பாவத்துக்கு மரித்த நீதிக்கு பிழைத்து தேவ சமூகத்துல நாங்க உங்க வருகையிலே காணப்படும்படிக்கு கர்த்ததாமே உம்முடைய பாதைகளிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.